பொள்ளாச்சியில் ரூபாய் 9 லட்சம் மதிப்பிலான 60 கிலோ கஞ்சா பறிமுதல். kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் உத்தரவின் பேரில் போலீசார் மாவட்டம் முழுவதும் குட்கா, பான் மசாலா, கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை தடுக்கும் விதமாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய போலீசாருக்கு பொள்ளாச்சி வழியே கேரளாவிற்கு கஞ்சா கடத்துவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மரப்பேட்டை அருகே போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த கேரள பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி சோதனையிட்டதில் 2 பிளாஸ்டிக் மூட்டைகளில் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து காரை ஓட்டி வந்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டபோது கேரள மாநிலம் திருச்சூரைச் சேர்ந்த ரஷீத், கலீல் ரகுமான் என்பதும் ஆந்திர மாநிலத்திலிருந்து கஞ்சா வாங்கி கேரளாவிற்கு கொண்டு செல்வதும் தெரியவந்தது. அவர்களிடமிருந்து 9 லட்சம் மதிப்புள்ள 60 கிலோ கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்து இருவரையும் சிறையில் அடைத்தனர். கஞ்சா கடத்திய நபர்களை திறமையுடன் செயல்பட்டு பிடித்த தனிப்படையினரை பாராட்டிய kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில்,
நம்ம coimbatore மாவட்டத்தில் பொள்ளாச்சி நகரத்தில் சுமார் 60 கிலோ கஞ்சா நம்ம பறிமுதல் பண்ணியிருக்கோம். இது வாகன சோதனையின் பேரில் ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் சோர்ஸில் வந்த தகவலின்படி ரஷீத் மற்றும் கலீல் ரஹ்மான் இருவரும் ஆந்திரா மாநிலத்திலிருந்து கஞ்சாவை ஆக்சுவலி ப்ரொக்யூர் பண்ணி நம்ம லைக் மாநிலத்திலும் மற்றும் கேரளா மாநிலத்துக்கும் சப்ளை பண்ணுற மாதிரியான இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. அதை ப்ராப்பராக ட்ராக் பண்ணி பொள்ளாச்சி நகரத்துக்குள்ளே நம்ம அவங்க வண்டியை மடக்கி பிடிச்சி 60 கிலோஸ் ஆஃப் கஞ்சா நம்ம செக்யூர் பண்ணியிருக்கோம். மே 1ஆம் தேதி முதல் நம்ம மாவட்டத்தில் வந்து தீவிர கஞ்சா வேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சா வேட்டையில் நம்ம இது வரைக்கும் 175 கிலோ, சுமார் ஒரு 40 நாட்களில் மட்டுமே 175 கிலோ கஞ்சா நம்ம செக்யூர் பண்ணியிருக்கோம். 55 கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். 92 குற்றவாளிகளை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த 55 கேசஸில் பர்டிகுலராக ஒரு 10 cases more than 10 kilos case identify பண்ணி இந்த குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ளே இருக்கும் போதே சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கான தண்டனை வாங்கி கொடுக்குற ஃபுல் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 3 கேஸ்க்கு சார்ஜ் ஷீட் தகுந்த ஃபொரன்சிக் ரிப்போர்ட் வாங்கி சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையலும் கமெண்ட்ஸ் பண்ணியாச்சு. கூடிய விரைவில் அவங்களுக்கான குற்றவியல் தண்டனை மூலம் தண்டனை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது நமக்கு. மீதி உள்ள 7 கேஸ்லேயுமே சிமிலர் ஆக்ஷன் எடுப்போம். கஞ்சா பழக்கத்தை மாவட்டத்தில் குறைக்கிறதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் ஆக்டிவிட்டியாக எடுக்கிறோம். ஒரு அக்யூஸை செக்யூர் பண்ணோன்னா அவங்க ரிமாண்ட் பண்ணுறதோட மட்டும் விடாமல் அந்த செக்யூர் பண்ண சீஸ் பண்ண கஞ்சாவை வந்து லேபுக்கு அனுப்பிச்சு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் உடனடியாக வாங்கி குற்றப்பத்திரிகையை அவங்க உள்ளே இருக்கும் போதே தாக்கல் செய்து கோர்ட்டில் ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக லாஸ்ட் இயர் இதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் நடந்துச்சு. நம்ம சூலூர் காவல்துறை சார்பாக சூலூர் காவல் நிலையத்தில் நியர்லி 52 கிலோஸ் கஞ்சா எடுத்ததில் 60 ஆண்டு தண்டனை 2 பேருக்கு கிடச்சிது நமக்கு. அதே மாதிரி இந்த வருடம் பை this year end minimum ஒரு 10 to 15 கேஸ்லையாவது முக்கியமான சப்ளையர்ஸ், நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு முக்கியமாக சப்ளை பண்ணுறவங்களை டார்கெட் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் நடவடிக்கையில் இருக்கும். மேலும் இதுவும் கண்டினியூ ஆகும் நம்ம.
சிறப்பாக பணியாற்றிய தனிப்படையினரை மாவட்ட கண்காணிப்பாளர் பாராட்டினார். பொள்ளாச்சி பகுதியில் 60 கிலோ கஞ்சா பிடிபட்ட சம்பவம் பரபரப்பாக பேசப்படுகிறது.